ஹலோ டியர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது அயற்சொல் தமிழ்ச்சொல். அயற்சொல்னா பிறமொழி சொல், ஓகேவா? இது வந்து எந்த ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்கன்னா 10th old புக்கில் கொடுத்துருக்காங்க, இயல் 9ல் கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்க. பிறமொழி சொற்கலப்பின்றி எழுதி பழகுதல் வேண்டும், ஓகேவா? இனிய தமிழில் எழுதியும் பேசியும் பழகுவோம். இங்கே வந்து நிறைய பிறமொழி சொற்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து அதுக்கான தமிழ்ச்சொல் பார்க்குறோம், சரியா? அங்கத்தினர்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் பணி, உபயோகம் பயன், கிராமம் சிற்றூர், குமாரன் மகன், சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். இது வந்து 10th புக்கில் இது வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க சிலபஸில். ஆனால் இதை தாண்டி நிறையவும் இருக்குது, நிறைய பிறமொழி சொற்கள் இருக்குது. நான் அதை வந்து ஒரு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் நிறைய நம்ம படிச்சிருப்போம். அதில் முக்கியமானது மட்டும் நான் மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சு கேள்விப்படாத ஒரு சில சொற்களை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன். ராட்சியம் மாநிலம், யுகம்னா ஊழி காலம், ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், வித்யா, வித்யானா கல்வி, மகாஜனம்னா பொதுமக்கள், மகாஜனங்களே சொல்லுவாங்களே பொதுமக்கள். நீங்கள் வந்து இது ஃபுல்லாகவே ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டே வந்துருங்க. நான் ரொம்ப தெரியாத கேள்விப்படாத இது மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன். சாகரம் கடல், ரசிகர் கலைஞர், அச்சன் தந்தை, அதிபர் தலைவர், விஸ்தாரம் பெரும்பரப்பு, சர்க்கார் அரசு, ஜீவனம் பிழைப்பு, ஆத்மா ஆதன், அம்சம் கூறு பகுதி. இது ஒரு அம்சம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கூறு பகுதி, ரெண்டுமே சொல்லலாம். பிரபஞ்சம் உலகம், டிமாண்ட் டிராப் வரைவோலை, டெபிட் கார்டு பற்றட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, இ காமர்ஸ் மின்னணு வணிகம், ரோபோ எந்திர மனிதன், ஸ்மார்ட் போன் திறன்பேசி, சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உலவி, சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, ஓகேவா? ஃபோல்டர் உரை, கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ், வலஞ்சுழி இடஞ்சுழி, அதெல்லாம் அப்படியே லைனாக நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே ஓரளவு புரிஞ்சு, ஓரளவு இல்லை நல்லாவே புரிஞ்சிடும். ஆனால் கரெக்டாக நம்ம படிக்கிறது அது இதுக்கானது இதுதான்றது கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சிங்கன்னா நம்மளுக்கு மறக்கவே மறக்காது.